வாழ்க வளமுடன் அனைவருக்கும் வணக்கம் சோடசகலை நேரம் சித்தருக்கெல்லாம் சித்தராக போற்றப்படக்கூடிய மகா சித்தர் அகத்திய மாமுனிவர் அவர்களால் உலகுக்களிக்கப்பட்ட ஒரு தெய்வீக சக்தி கொண்ட மகா சக்தி பொருந்திய நேரம்தான் இந்த சோடசகலை நேரம் சித்தர்கள் மகான்கள் யோகியர்கள் எல்லாம் இந்த நேரத்தை பயன்படுத்திதான் தாங்கள் நினைத்ததை நினைத்தபடி அணைந்தார்கள் அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை அகத்திய தன்னுடைய பாடல் மூலமாக தேவியின் பூர்வபட்ச பூசா விதி பதினாறு அப்படிங்கிற பாடல் மூலமாக உலகத்துக்கு அளித்திருக்கிறார் அந்த சோடசகலை நேரம் என்றால் என்ன அந்த சோடசகலை நேரத்தினால நம்ம என்னென்ன பயன்களெல்லாம் அடைய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சூடசகலை நேரத்தில் நீங்கள் நினைக்கிறது எதுவாக இருந்தால் நினைத்தபடி ஈடேறும் அமாவாசையினுடைய காந்தாலைகள் ஆண்களை அதிகமாக பாதிக்கும் பௌர்ணமியினுடைய காந்தாலைகள் பெண்களை அதிகமாக பாதிக்கும் இந்த இரண்டு திதிகளுமே இவ்வுலகில் உள்ள எல்லா உயிர்களையும் பாதிக்கும் சந்திரன் பருவுடலையும் சூரியன் சுக்கும உடலையும் பாதிக்கக்கூடியவர் நமக்கு தெரியும் வளர்விரை திதி பதினைந்து தேய்விரை திதி பதினைந்து இருக்கு அப்படி பதினாறாவது திதியாக வரக்கூடியதுதான் இந்த சோடசகலை நேரம் இந்த சோடசகலை நேரத்துல நீங்கள் என்ன நினைத்தாலும் அந்த நினைத்தது நிறைவேறும் அமாவாசை முடிவதற்கு ஒரு மணி நேரம் முன்னதாகவும் முடிந்த ஒரு மணி நேரம் கழித்தும் அதாவது மொத்தம் இரண்டு மணி நேரம் ஒரு மணிக்கு அமாவாசை முடியுது அல்லது பௌர்ணமி முடிகிறது அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் இந்த சோடச கடை நேரம் இந்த நேரத்துல வெறும் ஐந்து வினாடிகள் மட்டுமே அந்த தெய்வீக நேரம் இந்த பிரபஞ்சத்தையே இந்த பூமியையே ஆளுகிறது அந்த ஐந்து வினாடிகள் நீங்கள் எதை நினைத்தீர்கள் என்று சொன்னாலும் அது நடப்பதற்கான நூறு சதவீத சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும் அந்த ஐந்து வினாடிகள் இந்த இரண்டு மணி நேரத்துல எப்ப ஒரு தெளிவாக துல்லியமா கணிக்க முடியாது அதனால தான் இந்த ஐந்து வினாடிகள் வரக்கூடிய இந்த இரண்டு மணி நேரத்தையும் நம்ம இந்த தியானத்திற்காக பிரார்த்தனைக்காக எடுத்துக்கொள்வோம் அந்த மாதிரி நேரத்துல நம்ம மனதுல இருக்கக்கூடிய எண்ணங்கள் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியான எண்ணம் ஒரே சிந்தனை ஒரே பிரார்த்தனை ஒரே வேண்டுதல் நீங்க நிறைய கோரிக்கைகளை அந்த நேரத்துல வைக்கக்கூடாது அதற்கான தியான முறைன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுல ஒரு தனி அறை இருந்தால் அமைதியான அறை இருந்தால் நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்க அல்லது ஏதாவது கோயில்களுக்கு சென்று அந்த நேரத்துல அமர்ந்து கொள்ளுங்க சும்மா தரையில் அமரக்கூடாது ஏதாவது விரிப்பை பயன்படுத்தி நீங்க அமர்ந்து கொள்ளணும் வயிறு காலியாக இருக்கணும் அப்படியே உணவு உண்டாலும் சாத்வீக உணவாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம் அசைவ உணர்வுகளை வந்து நீங்க தவிர்த்துக்கொள்ளணும் ரொம்ப இறுக்கமான ஆடைகளை அணியக்கூடாது யோகம் தெரிந்தவர்கள் அல்லது பிராணாயாமம் மூச்சு பயிற்சி தெரிந்தவர்கள் தாராளமா செய்யலாம் ஒரே சிந்தனையோட செய்யலாம் குண்டல் யோகம் தெரிந்தவர்கள் துரியதவம் செய்யலாம் இந்த துரிய தவத்துல நினைவை வைத்து ஒரே எண்ணத்துல நீங்க பண்ணலாம் அப்புறம் மந்திரங்கள் ஜவிக்கக்கூடியவர்களா இருந்தாலும் கூட உதட பெருசா அசைக்காம மனதளவுல அந்த மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது அல்லது உங்களுடைய வாழ்க்கை வள சங்கல்பங்கள் ஏதாவது இருந்தா அந்த சங்கல்பங்களை இந்த நேரத்துல நீங்க தாராளமா பண்ணலாம் அப்படிப்பட்ட நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் நீங்க நினைக்கக்கூடிய நடக்கும் அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய சோடசகலை நேரம் இந்த அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய சோடசகலை நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அம்மா முதல்ல வர்றது அம்மாவாசை சோடசகலை நேரம் இந்த அம்மாவாசை அக்டோபர் மாதம் மூணாம் தேதி அதிகாலை பன்னிரெண்டு முப்பத்தி நான்கு மணிக்கு தான் முடியுது அப்போ அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதியே இந்த சோடசகலை நேரம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகிடுது அதாவது அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி நள்ளிரவு பதினொன்று முப்பத்தி நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி அக்டோபர் மாதம் மூணாம் தேதி அதிகாலை ஒன்று முப்பத்தி நாலு மணி வரைக்கும் இந்த சோடசகலை நேரம் இருக்குது இதை தெளிவாக சொல்லணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா புதன்கிழமை இரவு முப் பதினொன்று முப்பத்தி நாலு மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் வியாழக்கிழமை அதிகாலையில் ஒன்று முப்பத்தி நான்கு மணி வரைக்கும் இந்த சோடசகலை நேரம் இருக்குது அடுத்ததாக வரக்கூடிய சோடசகலை நேரம் அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி மாலை நான்கு இருபத்தி ஐந்து மணிலிருந்து ஆறு இருபத்தி ஐந்து மணி வரைக்கும் இந்த சோடசகலை நேரம் இருக்குது அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருது இந்த அக்டோபர் பதினேழாம் தேதியை நீங்கள் நோட் பண்ணிக்கங்க நான் அடுத்த வீடியோவில் போகிறேன் இந்த அக்டோபர் பதினேழாம் தேதிங்கிறது மிகச்சிறந்த ஒரு நாள் இந்த நாளில் உங்களுக்கு ஒரு மூணு விதமான பலன்கள் அது பல ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும்தான் இது மாதிரியான ஒரு சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து அமையும் அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நாள் தான் இந்த அக்டோபர் பதினேழு இந்த அக்டோபர் பதினேழாம் தேதியை பற்றி ஒரு தனி வீடியோ நான் போடுறேன் நன்றி வாழ்க வளமுடன் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்